நடிகர் மணிகண்டன் நடிப்பில் ஆண்மையில் வெளியான குடும்பஸ்தன் திரைப்படம் திரையரங்குகளில் ஓடிவரும் நிலையில் அப்படத்தின் குழுவினர் கோவையில் பல்வேறு திரையரங்குகளுக்கு நேரடியாக சென்று பார்வையாளர்களை சந்தித்தனர் அதன் ஒரு பகுதியாக கோவை பிராட்வே மாலில் பார்வையாளர்களை சந்தித்த படக்குழுவினர் படத்தை பற்றி கேட்டறிந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டனர் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த படக்குழுவினர் இந்த படம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக தெரிவித்தனர் என்னை பாரு ஹீரோ நீங்கள் ஐயா ஐயா இல்லை அப்படி எடுத்துக்க முடியாது ரெண்டு ஹீரோ ரெண்டு ஸோ எங்கள் எனக்கு பயங்கர ஹாப்பி என்னென்னா படம் வந்து இவ்வளோ நிறைய இவ்வளோ பேர் வந்து எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை வந்து எங்களால் காப்பாற்ற முடிஞ்சிருச்சுங்கிறது வகையில் பயங்கர சந்தோஷம் ஒன்று இன்னொன்று அண்ணனுக்கு வந்து டபுள் டபுள் தமாக்கா இந்த மாதிரி அண்ணன் வந்து ரெண்டு சைட்லேயுமே ரொம்ப நல்லா டெஸ்ட்டு டி ட்வெண்ட்டி ரெண்டுத்துலையும் நல்லா விளையாடிட்டுருக்காரு ஸோ அவருக்கு வந்து பயங்கர எங்களுக்கு வந்து ரெண்டு படமும் ரொம்ப நல்ல ரிசெப்ஷன் வந்ததில் பயங்கர பெரிய பெரிய சந்தோஷம் சோமன்னாவு ஸ்பெஷல் விளாட்டுருக்க நன்றி ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்குது அதே மாதிரி நக்கல் எக்ஸ்ட்ரீமுக்கும் இந்த வருஷம் மிகப்பெரிய தொடக்கம்னு நினைக்கிறேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னுடைய தொடக்கத்தில் ஒரு ரெண்டு படங்கள் வந்து ஒரே நாளில் ஆன ரெண்டு படங்கள் எஸ்பெஷலி குடும்பஸ்தன் மெகா ஹிட் ஆகிருக்குது பாட்டல் ராதாவும் ஹிட் ஆகிருக்குது ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதான் என்னுடைய ஃபஸ்ட் டைம் கோயம்புத்தூர் தியேட்டர் விசிட்டு எனக்கு கோயம்புத்தூர் ரொம்ப பிடிச்ச ஊர் ரொம்ப நல்ல மனுஷங்க நல்ல சாப்பாடு கிடைக்கிறதான் ஒரு பிரசன்னா ரைட்டர் ரொம்ப நல்ல ஒத்துழைப்பு படம் பண்ணும்போது அவர் ராஜேஷ் டேரக்டர் ரொம்ப நேராக வந்தது ஸோ இவர் மியூசிக் டேரக்டர் ரொம்ப சந்தோஷம் அவங்க ஹீரோயின் இருக்கிறாங்க எல்லோரும் வந்திருக்கோம் இது மாதிரி படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள் ஓடிடியில் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் விட்டுறாதீங்க தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது ஒரு வேறு ஒரு அனுபவத்தை கொடுப்போம் எங்களுக்கு மட்டும் இல்லை அவங்களுக்கும் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியமானது அதை விட்டுறதுங்க தொடர்ந்து நல்ல படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் தேங்க் யூ தேங்க்யூ

அவர் காமெடி இல்லையா பயங்கர ஃபுல் எமோஷனல் அதான் அதான் ஆக்ஷனாக வந்து அப்படியான ஒரு வாய்ப்பு வர்ற சமயத்தில் கண்டிப்பாக செய்யலாம் அவர் கதை சொல்லலை ஸ்கிரிப்டாக கொடுத்துட்டாரு எனக்கு படிக்கும்போது பயங்கர பயங்கர ஹியூமரஸாக இருந்தது ரொம்ப அந்த காமெடி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபஸ்ட் டைம் ஏதாவது திணிச்சு காமெடி பண்ணணுன்றது இல்லாமல் நிஜமாவே இருந்து ஒரு ஒரு ஹியூமரை எடுத்தது வந்து முக்கியமாக அந்த கிரெடிட் வந்து இந்த படத்தினுடைய ரைட்டருக்கும் டேரக்டருக்கும் தான் கண்டிப்பாக அந்த கிரெடிட்டை சொல்லணும் அது அவங்களோட ஒர்க்கு தான் ஸோ அதுதான் என்னை அக்செப்ட் பண்ணுச்சு இல்லை அதான் சொல்லணே பொதுவாக நான் நானோ இல்லை சோமுனாவோ நாங்கள் ஆக்சுவலாக சோமுனா எனக்கு இன்னும் இன்னுமே சீனியரு அப்போ நான் வந்து ரொம்ப கொஞ்சம் முன்னாடி தான் ஆக்டிங்கிறதோ ஒரு கெரியரை ஆரம்பிச்சிருக்கேன் அப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்னை பற்றின எந்த முன்னறிவிப்புமே எது என்னை பற்றி எதுவுமே தெரியாது ஆடியன்ஸ்க்கு அவங்க வந்து இவனை வந்து எப்படி வந்து ஒரு ஆக்டராக ஏற்றுக்கிறதுன்றது வந்து ஜென்ரலாகவே சொல்கிறேன் ஆக்சுவலாக அந்த கொஷின் கேட்டுருக்கேன் இவனை தான் எப்படிப்பா ஏற்றுக்க முடியாது அவனை பற்றி எதுவுமே பட் ஆனால் அப்படி இருந்தும் வெறும் குவாலிட்டி கண்ட்டுன்றது கண்டென்ட் அது அவங்களுக்கு பிடிச்சதுனால அது அப் அந்த அந்த முகத்தை சரியாக ரெஃப்ளெக்ட் பண்ணுறான் இது நம்மளில் ஒருத்தன் மாதிரி இருக்கான்னு சொல்கிற அடிக்கடி அப்படியான ஒரு கனெக்டிவிட்டி வருதுல்ல அதுதான் எங்கள் மாதிரியான ஆட்களுக்கு வந்து மூலதனமாக நினைக்கிறேன் அண்டு அதை வந்து அவங்க தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறது தான் எனக்கு பெரிய சந்தோஷம் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் தானே ரொம்ப சந்தோஷமான விஷயம் எல்லாருக்குமே பெரிய ஸ்ரீ பத்மபூஷன் கொடுத்துருக்காங்க பெரிய அவர் கண்டிப்பாக டிசர்விங்கான கேண்டிடேட் தான் அவர் வந்து அவர் வந்து லைக் அக்ராஸ் பல டிக்கெட்ஸ் வந்து அவர் வந்து அவருடைய கண்டினியூஸாக திறமை அவரோட திறமையை வந்து பல் பல்வேறு ஃபெசட்ஸில் காமிச்சிருக்காரு அப்சல்யூட்லி இட்ஸ் லைக் அவர் டிசர்விங்கான கேண்டிடேட் அவருக்கு எங்கள் டீம் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லை எனக்கும் எனக்கும் வந்து படம் எப்படி இருக்க போகுதுங்கிற ஆவல் தான் எல்லாரும் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே விஜய் சார் படம்னாலே பெரிய ஆவல் கிரியேட் ஆகல அதே மாதிரி எனக்கும் ஆவல் கிரியேட் ஆகும் ஆ பயங்கர பெரிய பயங்கர ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா அது தேட்டருக்குள்ளே வந்து பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மிகப்பெரிய வரவேற்பு அண்டு நான் இந்த சமயத்தில் ஆடியன்ஸோட கிரேட்னஸாக நான் அதை தான் பார்க்குறேன் ஒரு பெரிய பொருட்செலவில் பல பல நூறு கோடி ரூபா அப்படியான ஒரு பெரிய பெரிய ஸ்டார்ஸோட ஃபில்முக்கும் அந்த டிக்கெட் செலவு தான் இருக்குது இந்த மாதிரி சின்ன படம் பட் ஆனால் அவங்க அந்த படத்தில் அவ்வளோ கம்மியிறாங்க அதுக்கே அப்படி தான் நான் உண்மையாகண்டா வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கல அவ் அது அந்த அதில் மாதிரி அதில் என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ அதை இதில் வைக்கலை அளவுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்கில்ல நீ அதை சொல்லு நான் அது வந்து எனக்கு போதும் அதை வந்து நான் என்ஜாய் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன் அந்த கிரேட்னஸ் தான் எனக்கு உண்மையாலுமே அதுதான் ஆடியன்ஸோட மிகப்பெரிய கிரேட்னஸ் படம் நான் இது மட்டும் சொல்லிக்கிறேன் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள்னா இந்த படத்தில் டைலாக் ஒரு டைலாக் இருக்கவங்களோ இல்லை டைலாகே இல்லாத நடிகர்களோ எல்லாருமே இதில் முக்கியம் தான் ஓகேங்களா இதில் பித்தகரசுன்னு ஒரு கேரக்டர் அவருக்கு டைலாகே கிடையாது படத்தில் ஆனால் அவர் வந்தார்னா பல இடங்களில் சிரிப்பாங்க ஓகேவா இந்த படத்தில் நான் தான் அதிகம் வசனம் பேசிட்டேன் நான் தான் நிறைய காட்சிகளில் வரன்றதுனால நான் முக்கியம் கிடையாது இந்த படத்தில் இருக்கிற எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு ரொம்ப முக்கியமாக இந்த வருடம் பயங்கர சந்தோஷமா அப்போ அதான் சொல்லணும் அவங்க சிரிக்கும்போது தான் ஓஹோ ஆமாம்ல இது கூட நல்ல நாங்கள் ஏன்னா நாங்கள் சுதந்திரத்துல பார்த்துருப்போம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பார்த்துருப்போம் எல்லா காமெடிக்கும் நாங்கள் பார்த்து பார்த்து எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே போயிடுச்சு சிரிப்பே வரல தொடர் ஆடியன்ஸ் வந்து அதை பார்த்து சிரிக்கும் இல்லை அப்போ தான் எங்களுக்கே வந்து அது லாஃப்டர் ட்ராக்ல சிட்காம் பார்க்குற மாதிரி பயங்கர சந்தோஷமாக இருக்கும் ஏன்னா ஃபஸ்ட்டு படம் டேரெக்டருக்கு வந்து ஃபஸ்ட்டு படம் காமெடியை ஆரம்பிக்கிறது காமெடி எடுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் ஏன்னா காமெடி வந்து ரொம்ப கஷ்டமானது நீங்கள் சீரியஸ் ஃபிலிம் ஃபைட்டு ஃபிலிம்லாம் எடுத்துடணும் காமெடி வந்து ரொம்ப கஷ்டமானது அது ரொம்ப நல்லா தேட்டரில் ஒர்க் ஆகிட்டு ஒர்க் ஆகிட்டு எல்லோரும் ரொம்ப ரொம்ப நச ரசிக்கிறாங்க அது எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது அவராக இருந்தாலும் பெரிய பெரிய ஆர்டிஸ்டிவல் படமும் நம்ம பண்ணியாச்சு சின்ன ஆர்ட்டிஸ்டிவல் படமும் பார்த்தோம் சப்ஜெக்ட் நல்லா இருந்தால் நல்லா லைக் பண்ணி நான் வேறு ஸ்யூட்டியில் இருந்தேன் படத்தை பார்த்தோம் ரிலீஸ் ஆச்சு சக்ஸஸ் ஆச்சு நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் போய் ஒவ்வொருத்தர்கிட்டயும் கடை சொல்லி படம் எடுக்கிறது நம்ம ஒரு ஒரு ஐடியா பண்ணி இது ஆடியன்ஸ் லைக் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நாங்கள் எடுக்கிறோம் அதை ஆடியன்ஸ் லைக் பண்ணும்போது நம்ம நினைக்கிறது அவங்க தாட்டு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்போது ஒரு சந்தோஷம் அதாவது இந்த படத்தை எவ்வளோ இருநூறு முந்நூறு கோடி ரூபா செலவு பண்ணி எல்லாம் நாசானவங்க இருக்காங்க வெறும் அஞ்சு கோடி பத்து கோடி செலவு பண்ணி இப்படி ஒரு நல்ல தரமான படமும் கொடுக்கலாங்கிறது புரிய